நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நம்மளோட ரோஜா செடிகளில் வந்து நிறைய மொட்டுக்கள், அதே மாதிரி பூக்கள் வந்து நிறையா வந்து பூத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு வந்து பூக்கள் பூத்துது அப்படின்னாவே வந்துட்டு நமக்கு வந்து செடிகள் ஓரளவுக்கு வந்துட்டு நல்லா செழிப்பாக இருக்குன்னு அர்த்தம். இருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில சமயங்களில் வந்துட்டு நமக்கு நைட்ரஜன் பற்றாக்குறை வந்து ஏற்படுங்க. அந்த நைட்ரஜன் பற்றாக்குறையை வந்து சரி செய்யறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபஸ்ட்டு வந்து அந்த பூக்கள் வந்து எந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருந்ததுன்னு, அதுக்கப்புறம் கொஞ்சம் போக போக பார்த்திங்க அப்படின்னா அதோட மொட்டுக்கள் விரிஞ்சதுக்கப்புறம் அதோட இதழ்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கருப்பு கலரில், அதாவது லைட் ப்ரௌன் கலரில் வந்து நமக்கு மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம பச்சையம் குறைபாடு, அதே மாதிரி நைட்ரஜன் சத்துக்கள் ரொம்ப கம்மியாக இருந்தது அப்படின்னாலும் நமக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நமக்கு அடிக்கடி வந்து ஏற்படுங்க. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து கவனிச்சிட்டோம் அப்படின்னா செடிகள் வந்து எப்பவும் போலவே வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் அதே மாதிரி பூக்கள் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஈஸியாக வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நான் எடுத்துக்கூடிய பொருள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து கிடைக்கக்கூடிய இந்த டீ தூள் தாங்க. நான் வந்து இந்த பத்து ரூபா டீ தூள் தான் வந்துட்டு வந்து பயன்படுத்த போகிறேன். நீங்கள் என்ன விதமான பிராண்டு வேணாலும் ஈஸியாக வந்து பயன்படுத்தலாம். ஸோ இது பயன்படுத்துறதுனால என்ன ஆகும் அப்படின்னா செடிகள் ஏற்படக்கூடிய அந்த நைட்ரஜன் சத்து பற்றாக்குறையை வந்து ஈஸியாக வந்து இது சரி பண்ணி தந்துடும். அதுக்காக தான் நான் வந்து பயன்படுத்த போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்துட்டு நம்ம இந்த டீ தூள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு செடிக்கு வந்து பயன்படுத்துகிறேன். அதனால் மூணுலேருந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து டேரெக்டாக தான் வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இது கூட நம்ம எந்த ஒரு ஃபர்டிலைசரும் வந்து நம்ம ஆட் பண்ண மாட்டோம். டேரெக்டாக வந்துட்டு இதை வந்து நம்ம செடிகளுக்கு வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குங்க. இதை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து செடிகளில் வந்து ஏற்படக்கூடிய இந்த பச்சையம் குறைபாடு, இலைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரி செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அவுரி செடி வந்துட்டு இப்போ எந்த அளவுக்கு வந்துட்டு க்ரோ ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து நமக்கு அவுரி செடி வந்து க்ரோ க்ரோ ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இது வந்து உண்மையாலுமே நாட்டு அவுரியா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு வந்து நாட்டு அவுரி செடி தாங்க. நம்ம ஹைப்ரிட்லாம் வந்துட்டு பயன்படுத்துறதில்ல. இப்போ இந்த அவுரி செடி வச்சு நமக்கு வந்து ரெண்டு மாதங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு வந்துட்டு வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த அவுரி செடி வச்சு நம்ம வந்துட்டு ஹெர்பல் ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்குறோம். அது வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு செடிக்கு வந்து எப்படி வந்துட்டு இந்த டீ தூள் உரத்தை வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா பெரிய செடியாக இருந்ததுன்னா மூணுலேருந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படியே நீங்கள் வந்து கையிலேயே வந்து எடுத்து போடலாம். நான் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் செடிகளுக்கு வந்து சுற்றி வந்து போட்டுருங்க.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அரைச்சி கூட பயன்படுத்துவாங்க. நீங்கள் முடிஞ்சதுன்னா அப்படியும் பயன்படுத்தலாம். இல்லை எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறப்போ நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு இந்த மாதிரி சுற்றி வந்து நீங்கள் ஃபுல்லாகவே வந்து போட்டு விட்டுறலாம். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் போட்டுட்டிங்கனாவே வந்து நமக்கு போதும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு வந்துட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இவ்வளோ தான் இந்த ஃபர்டிலைசர் வந்து நம்ம வந்துட்டு செடிகளுக்கு கொடுக்கக்கூடிய மெத்தடு. இதை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் தாராளமாக வந்துட்டு இந்த நைட்ரஜன் ஃபர்டிலைசர் வந்து நீங்கள் இந்த டீ தூள் உரத்தை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். அப்படி கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே வந்துட்டு மேக்ஸிமம் செடியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து நமக்கு சரி செஞ்சுருங்க. அதாவது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பூ மொட்டுக்கள் வந்ததுக்கப்புறம் அப்படியே வந்து பழுத்து போகிறது, இல்லைன்னா கருத்து போகிறது, இந்த மாதிரி ஏற்படுறது, மொட்டுக்கள் விரியிறப்ப அதோட இதழ்கள் எல்லாமே நமக்கு வந்து ப்ரௌன் கலரில் வந்து ஆகிறது, இதெல்லாமே நமக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு செடிகளை வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படும். சில சமயங்கள் நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டிங்கன்னா கூட அது எல்லாமே வந்துட்டு நமக்கு இலைகள்லையும் பாதிப்படைஞ்சிட்டு செடி வந்து நல்லா சூப்பராக இப்போ பெருசாக வந்து க்ரோ ஆகிருக்கும். இப்போ இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடி எந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து க்ரோ ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு ஃபுல்லாகவே வந்து க்ரோ ஆயிரும். பட் ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சில சமயங்களில் இந்த பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா செடிகளை வந்துட்டு பாதிப்புக்குள்ளாகும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு வந்தது அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக வந்துட்டு இந்த உரத்தை வந்து நீங்களோட செடிகளுக்கு வந்து நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு இந்த டிப்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கு நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஹெர்பல் ஹேர் டை, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்துருப்பீங்க. நியூவாக வந்திருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் வந்துட்டு நம்மளோட சேனலில் sixty plus herbal hair oil வச்சு நம்ம வந்து வீடியோ வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம வந்து போட்டிருக்கோம். இதை வந்து நம்ம சேலும் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு அது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதில் வந்து லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப்புக்கு வந்துட்டு நீங்கள் மறக்காமல் வந்து டெக்ஸ்ட் பண்ணி இங்கே வந்து பை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள டிப்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வேற ஒரு பதிவோட மீண்டும் சந்திக்கலாம்.